Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பெண்கள் விளையாட்டு வீரர்கள் மீது அளப்பரிய மோகம் கொள்வது ஏன்? டிவியில் விளையாட்டு போட்டிகள் காணும் போது நீங்கள் இதை கண்டிருக்கலாம். வெளிப்படையாக என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள், நான் உங்களை காதலிக்கிறேன் என பெண்கள் பலகை ஏந்தி நின்று கொண்டிருப்பார்கள். வேறு எந்த துறை சார்ந்த ஆண்கள் மீதும் பெண்களுக்கு இவ்வளவு அளப்பரிய மோகம் உண்டாவது இல்லை. ஹீரோக்கள் விளையாட்டு வீரர்கள் ஆவது கடினம். ஆனால் உலகம் முழுக்க விளையாட்டு வீரர்களை ஒரு ஹீரோவாக தான் பார்க்கின்றார்கள். ஐரோப்பிய கண்டங்களில் கால்பந்து, இந்தியாவில் கிரிக்கெட், அமெரிக்காவில் கூடைப்பந்து மற்றும் பேஸ்பால் என அனைத்து பகுதி மக்களும் விளையாட்டு வீரர்கள் என்றால் ஒரு அளப்பரிய ஆசை இருக்கதான் செய்கிறது. ஏன் விளையாட்டு வீரர்கள் மீது இவ்வளவு பெரிய காதல் அல்லது ஆசை உண்டாகிறது என்பதற்கான காரணங்கள் குறித்து இனி காணலாம். காரணம் 1. அனைத்து பெண்களும் தாங்கள் விரும்பும் ஆண் வீரனாக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். பொதுவாக விளையாட்டு வீரர்கள் என்றால் உடற்கட்டை பேணி காத்து வலுவாக இருக்கிறார்கள் என்பதால் அவர்கள் மீது பெண்களுக்கு ஈர்ப்பு ஏற்படுவது இயல்பாகிவிட்டது. காரணம் 2. ஊக்கம். விளையாட்டு வீரர்கள் மத்தியில் நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இது அவர்கள் வெற்றியடைய ஊக்கமளிக்கிறது. இது விளையாட்டில் மட்டுமன்றி வாழ்விலும் பெரிய நேர்மறை தாக்கத்தை உண்டாக்கும். இவர்கள் தோல்வியைக் கண்டு துவண்டு போக மாட்டார்கள். காரணம் 3. பொதுவாகவே பெண்கள் மத்தியில் பெருமையாக பேசுவது இயல்பான குணமாக இருக்கும். அதிலும் காதலன் மற்றும் கணவனை பற்றி மற்றவரிடம் தம்பட்டம் அடித்து பேசுவதில் இவர்களை அடித்துக் கொள்ள முடியாது. விளையாட்டு வீரர்கள் ஏற்கனவே பிரபலமாக இருப்பார்கள். எனவே இவர்கள் பேச வேண்டாம், இவர்களை பற்றி ஊரே பேசும் என்ற சிறிய நப்பாசை. காரணம் 4. பெண்களுக்கு தன் காதலனுக்கு பரிசுகள் அளிப்பது எனில் மிகவும் பிடிக்கும். இதுவே விளையாட்டு வீரர்கள் என்றால் கூறவே வேண்டாம். Sports gear, cricket kit, T shirt என ஏகபோகமான பரிசுகள் தரலாம். காரணம் 5. நான் அங்கு போகிறேன் இங்கு போகிறேன் என பொய் கூறிவிட்டு எங்கும் செல்ல முடியாது. எங்கு சென்றாலும் தெரிந்து கொள்ளலாம். இதற்காகவே விளையாட்டு வீரர்கள் மீது பெண்களுக்கு காதல் வரலாம். காரணம் 6. நீ நிறைய ஷாப்பிங் செய்கிறாய் என்ற குற்றச்சாட்டு வரவே வராது. வேண்டுமெனில் அவர்களும் உடன் வந்து நிறைய செலவு செய்வார்கள்.
காரணம் 7. கேளிக்கை கொண்டாட்டம். பொதுவாகவே நாம் குடும்பமாக ஒன்றாக இருக்கும் போது கேளிக்கையாக பேச சினிமா மற்றும் விளையாட்டை தான் கையில் எடுப்போம். விளையாட்டு வீரர் துணையாக இருந்தால் சொல்லவே வேண்டாம், கேளிக்கை நேரம் தாறுமாறாக எகிரும். காரணம் 8. விளையாட்டு வீரர்கள் எப்பொழுதுமே தாங்கள் விளையாடும் விளையாட்டின் மீது அதிக காதல் கொண்டிருப்பார்கள். ஏமாற்ற நினைக்க மாட்டார்கள். இது உறவிலும் கூட தொடரும். எனவே இவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள் என பெண்கள் கருதுவதுண்டு. காரணம் 9. துணிச்சல். விளையாட்டு வீரர்கள் மத்தியில் துணிச்சல் அதிகமாக இருக்கும். பயணம், வேலை, தொழில் போன்றவற்றில் எந்த ஒரு முடிவையும் துணிச்சலாக எடுப்பார்கள். காரணம் 10. நீங்கள் எப்படி இருக்கின்றீர்களோ அப்படியே வாழ்க்கையை தொடர விளையாட்டு வீரர்கள் சம்மதிப்பார்கள். சமூகம் என்ன சொல்லும் என்பது பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார்கள். இந்த சுதந்திரம்தான் பெண்கள் அதிகம் விரும்பும் ஒன்றாகும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், பெண்கள் விளையாட்டு வீரர்கள் மீது அளப்பரிய மோகம் கொள்வது ஏன்? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.